உங்களோட குழந்தைங்க சிக்ஸ்த் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்களா? அவங்களுக்கு ஒரு நல்ல டியூஷன் சென்டர் தேடிட்டு இருக்கீங்களா? ஸ்ரீ விக்னேஷ் டியூஷன் சென்டர்ல சிக்ஸ்த் டு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு டியூஷன் எடுக்கிறோம். And eleventh and twelfth standard ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா குரூப்ஸுமே லைக் சயின்ஸ், ஆர்ட்ஸ் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து டியூஷன் எடுத்துட்டு இருக்கோம். நம்மளோட டியூஷன் டைமிங் வந்து six to eight o'clock வரைக்கும் இருக்கும். நீங்க இதுல ஏதாவது டூ ஹவர்ஸ் சூஸ் பண்ணிக்கலாம். And ten, eleven and twelfth ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ஒரு டைமிங் ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. ஃபிளெக்சிபிளான டைமிங்ல டியூஷன் பேட்சஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. And what sets apart from the other tuition center அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து we give individual attention. ஒவ்வொரு குழந்தைக்குமே இண்டிவிஜுவலா அட்டென்ஷன் கொடுக்குறோம். அண்ட் எங்களோட டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் ரேஷியோமே பாத்தீங்கன்னா செவன்டீன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர். ஸோ that ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்குமே கைடன்ஸ் வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி எங்களோட டீச்சர் அண்ட் ஸ்டூடெண்ட் ரேஷியோமே வந்து ரொம்ப கரெக்டா வந்து ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். அண்ட் வந்து எங்ககிட்ட இருக்கிற ஸ்ட்ரக்சர்ட் ஸ்டடி பிளான் உங்க குழந்தைங்க படிக்கிறது மூலமா அவங்களோட எக்ஸாம்ல வந்து நல்ல ஸ்கோர் பண்ண முடியும். அண்ட் நாங்கள் வந்து weekly tests and monthly assessments இது எல்லாமே ப்ரொவைட் பண்றோம். அண்ட் நாங்கள் நடத்துகிற ஒவ்வொரு கிளாஸஸுமே, அது ஒரு மேக்ஸாக இருக்கட்டும், பிசினஸ் மேத்ஸ், அக்கௌண்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே வந்து we have teachers. And ஒவ்வொரு கிளாஸஸுமே உங்களுக்கு நல்ல கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ற வகையில் நடத்துறோம். ஸோ அந்த இது நீங்க பார்க்கணும்னு நினைச்சாலும் அந்த கிளாஸஸோட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க போய் செக் பண்ணிக்கலாம். அண்ட் எந்த ஒரு டியூஷன் சென்டருக்குமே வந்து ரிசல்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், ரைட்? ஸோ எங்களோட டியூஷன் சென்டர் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்ஸ் காமிச்சிருக்கோம் எல்லா இயருமே. அண்ட் எங்களோட டாப்பர்ஸ், எங்க கிட்ட இருக்க eighty percent seventy percent of students வந்து அவங்கவுங்க ஸ்கூல்ல வந்து டாப் ஃபைவ் ரேங்க்ஸ்ல வர ஸ்டூடெண்ட்ஸ் தான் எங்ககிட்ட இருக்காங்க. ஸோ டியூஷன் சென்டருமே ஒரு ஸ்கூல் என்விரான்மெண்ட், ஸ்கூலுக்குள்ள தான் இருக்க போகுது அப்படின்றனால student will have safety. So அதுவுமே ஒரு பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ அதுவுமே எங்ககிட்ட இருக்கு. இன்னும் வெயிட் பண்றீங்க? ஆல்ரெடி குவார்டர்லி எக்ஸாம்ஸ் நடந்துட்டு இருக்கு. லைக் குவார்டர்லி எக்ஸாம்ஸ் முடிய போகுது பாதி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இதுக்கு மேல லைக் ஃபார் அக்டோபருக்கு அப்புறம் வந்து நாங்க எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே, அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம் நாங்க எந்த ஸ்டூடெண்ட்ஸுமே உள்ள வந்து இன்டேக் பண்றது கிடையாது. ஸோ நீங்க ஆல்ரெடி நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க, பட் உங்களுக்கு டைமிங் செட் ஆகுமா, போயிட்டு வர கரெக்ட் ஆகுமா, கரெக்டா இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாருங்க. ஒன் டே வந்து பார்த்து கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. உங்களுக்கு ஓகேனா you can join. Okay, so yeah, and we are also providing career கவுன்சிலிங்கும் நாங்கள் எங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். லைக் டென்த்துக்கு அப்புறம் என்ன குரூப்ஸ் எடுக்கலாம், லெவன்த் அண்ட் டுவெல்த் முடிச்ச பின்னாடி என்ன காலேஜ்ல என்ன டிகிரி எடுக்கலாம், based on their natural talent, அவங்களுக்கு நேச்சுரலா என்ன டேலண்ட் இருக்கு அதை பேஸ் பண்ணி அந்த கெரியர் கவுன்சிலிங்கும் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டுமே நாங்கள் ஃப்ரீயா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க பர்சனலா உங்களுக்கு கெரியர் கவுன்சிலிங் வேணாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ உங்களுக்கு என்ன டீடைல்ஸ் வேணாலும் கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Sri Vignesh Education, nurturing tomorrow's leaders today. Thank you so much.